கேரள மாநிலம் கண்ணூர் அருகே குடிபோதையில் தண்டவாளத்தில் படுத்திருந்த நபர் மீது ரயில் கடந்து சென்ற காட்சிகளைத்தான் தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சிவசபாபதி சிவசபாபதி வணக்கம் தற்பொழுது இந்த நபர் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்காரா அவர் மீது எதுவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா என்ன சூழல் நீடிக்கிறது கீழ் இருக்கிற இந்த ரயில்வே நிலையமானது அது மட்டுமானது இந்த ரயில்வே பகுதியானது இது வந்து அதிக அளவு ரயில்கள் செல்லும் ஒரு நெருக்கடியான பாதைனே சொல்லலாம் தொடர்ந்து நாட்டினுடைய முக்கிய ரயில்கள் பல்வேறு பகுதியில் இருந்து வரக்கூடிய ரயில்கள் எல்லாமே கேரளாவுக்கு வரப்போ இந்த பன்னன்பாறையில் கீழ் ரயில்வே தான் போகக்கூடிய ஒரு முக்கிய பாதையாக இருக்கு இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிகாலையில வந்து அதிக குடி போதையில நடுத்தர வயதை சேர்ந்த ஒருவர் வந்து ரயில்வே டிராக்ல வந்து படுத்திருந்தாரு அப்ப வந்து அதிவேக ட்ரெயின் ஒன்று அவரை கடந்து போயிடுச்சு இதுல வந்து அதிர்ஷ்டவசமா வந்து அவர் உயிர் தப்பிட்டாரு இது மட்டும் இல்லாம ரயில் கடந்து போன பிறகு அவரை எந்திரிச்சு போன வீடியோ வந்து விசுவல் வந்து தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த சம்பவம் குறித்து பாத்தீங்கன்னா ரயில்வே போலீசார் மற்றும் உள்ளூர் போலீசார் இவங்க எல்லாம் விசாரணை செஞ்சு சம்பந்தப்பட்ட நபர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி